ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்ட காலிலேயே படும், கெட்ட குடியே கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இப்போ அந்த நிலைமை தான் வைரமுத்துவுக்கு ஆயிடுச்சு. ஏற்கனவே முத்தமிழை என்ற ஒரு பாடலால் வைரமுத்துவின் இமேஜுக்கு பெரிய அளவிலேயே டேமேஜ் உருவாக்கப்பட்டு வருது. போதாத குறைக்கு பாலிய நண்பர் ஒருத்தர் படாத பாடுபடுத்தும் அளவுக்கு கண்டென்ட் ஒன்றை இப்போ ரீசன்ட் பேட்டியில கொடுத்துருக்கிறாரு பாருங்களேன். வைரமுத்து வளர்ந்து வந்த காலத்துல அவருக்கு நெருக்கமான தோழர்களாக இருந்தவங்க இளையராஜா மற்றும் அவருடைய சகோதரர் கங்கை அமரன். இளையராஜா மற்றும் வைரமுத்துவின் கூட்டணியில பல பாடல்கள் சூப்பர் ஹிட் அடிச்சது. ஏதோ ஒரு சூழ்நிலையால இவங்க பிரிஞ்சுட்டாங்க. இப்படிப்பட்ட உறவு விரிசல்ல கூட பல வருஷங்களா ஒருத்தர் ஒருத்தர் எந்த விதத்திலும் தவறான முறையில நாகரிகம் இல்லாம பேசுனதே கிடையாது. அந்த அளவுக்கு ஜென்யூனாவே வைரமுத்து சார் தரப்புலையும் இருக்கு, இளையராஜா சார் தரப்புலையும் இருக்கு. பட் பாருங்களேன், இப்போ ரீசெண்டாக கொடுத்த பேட்டி ஒன்றுல கங்கை அமரன் பின்னணி பாடகி சின்மயிடம் எதுக்காக வைரமுத்து மேல இப்படி ஒரு பழியை போட்டிருக்கிற அப்படின்ட்டு கேட்குறாரு அந்த பேட்டியில. ஆரம்பத்துல என்னமோ அந்த கேள்வி வைரமுத்துக்கு ஆதரவா பேசுற மாதிரி தான் இருந்தது. சின்மயியும் அதுக்கு அப்படி இப்படின்ட்டு பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய பார்வைக்கு எப்படி தெரியுதுன்னா, இவங்க நண்பர்களாச்சே, என்னதான் இருந்தாலும் பழைய நண்பனை இவர் விட்டு கொடுக்க மாட்டாரு, வைரமுத்துவுக்கு சாதகமாக தான் இவர் பேசுவார் அப்படின்னு பார்த்தா ஒரே போடு போட்டுட்டாருங்க இவரு. ஆமா, கங்கை அமரன் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, வைரமுத்துவின் பாடல் வரிகள் தான் கண்ணியமிக்கவையாக இருக்கும், ஆனா அந்த மனுஷன் அப்படிப்பட்டவரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. என்னமோ வைரமுத்துவுக்கு சாதகமாக தான் இவர் பேசுறாரு, நண்பர் எப்படி விட்டு கொடுத்துருவாரு ஆயிரம் தான் இருந்தாலும் அப்படின்ட்டு பார்த்தா வைரமுத்துவின் பாடல் வரிகள் அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். அவருக்கு நிகர் அவர் தான், அவ்வளோ அழகா பாட்டு எழுதக்கூடியவர். ஆனா நல்ல மனுஷனே கிடையாது வைரமுத்து அப்படின்னு சொல்லிட்டாரு நம்ம கங்கை அமரன். அந்தி மழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது என்ற பாடல் எழுதியிருக்கிறாரு வைரமுத்து. ராஜ பார்வை படத்தை பொறுத்த வரைக்கும் கமல் ஒரு பார்வையற்றவர். அப்படி இருக்கும்போது எப்படி ஒவ்வொரு துளியிலும் காதலின் முகத்தை அவர் பார்ப்பாரு அப்படின்ட்டு கேள்வி கேட்கிறாரு கங்கை அமரன். இப்படிதான் வித்தியாசமான கவிதைகளை எழுதக்கூடியவர் வைரமுத்து. அதை அவரே பாராட்டிக்குவாரு. தன்னை தானே இப்படிலாம் நான் எழுதியிருக்கேன் பாருங்கன்ட்டு அவரே அவரையே பாராட்டிக்கிட்டு அவர் பேசுவாரு அப்படின்ட்டு கிண்டல் அடிச்சு பேசியிருக்கிறாரு வைரமுத்துவ கங்கை அமரன். ஏற்கனவே வைரமுத்து மேல பல சர்ச்சைகள் எழுந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல எரியிற தீயில எண்ணெய் ஊத்தி இருக்கிறாரு கங்கை அமரன்.